திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் மாதவரத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகின்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆட்சியில் செய்த சாதனைகள் மக்களிடம் துண்டு பிரசுரம், வால் போஸ்டர்கள் மூலமாக கொண்டு செல்வது மற்றும் அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வும் திமுக ஆட்சியில் இப்பொழுது விலைவாசி உயர்வும் கணக்கிட்டு செய்து மக்களிடம் கொண்டு செல்வது மற்றும் புதியவர்களை கட்சியில் இணைப்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். பின்பு கட்சிக்காரர்கள் ஒருவரிடமும் செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்து கேட்டறிந்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் ஜேம்ஸ், கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் தமிழரசன், பொதுக்குழு உறுப்பினர்கள் மனோகரன், வடகரை சுந்தர், பகுதி செயலாளர் K Kuppan, T Velayutham, M Kannadasan, Paramasivam Kannan, ஒன்றிய செயலாளர் GM Senthilkumar, R Subramani, Perur கழக செயலாளர் டி ரமேஷ், மாவட்ட நிர்வாகிகள் G K Ezhil, G Gunasekaran, S Adhilakshmi, Ravikumar, P C Gandhi, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெய்சங்கர், ராஜசேகர், ஸ்ரீதரன், சேட்டு, வட்ட கழக செயலாளர் S Vijayan, M Elangovan, N Ramu, R Vijayan, Varghese, J Kamesh, P Kandaraj, Sri Shankar, M Saravanan, N Ethirajan, K Durairaj, Prathapan, Madhesh Kumar உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.